Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
சேத்துப்பட்டு அடுத்த இந்திரவனம் பச்சையம்மன் கோயிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு விழா நேற்று முன்தினம் இரவு நடைபெற்றது. காலை மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது. இரவு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பச்சையம்மனை கோயில் வளாகத்தில் உள்ள ஊஞ்சலில் அமர்த்தி தாலாட்டு விழா தொடங்கியது. அப்போது அம்மனுக்கு உகந்த பக்தி பாடல்கள் பாடப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து பச்சையம்மன் கோயிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருளளித்தார். இதில் சேத்துப்பட்டு, வேலூர், ஆரணி, போரூர், செஞ்சி உட்பட நகரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செய்து வழிபட்டனர். கோயில் நிர்வாகம் சார்பில் பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை இந்திரவனம் பச்சையம்மன் கோயில் அறங்காவலர் குழுவினர், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்தனர்.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.